ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியேனுக்கு ஜோதிடத்தை கற்றுக் கொடுத்த குருமார்களின் பாதம் தொட்டு வணங்குகிறேன். சனி பகவானை பற்றிய ஒரு சிறு விளக்க உரையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விழைகிறேன். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்து ஐந்தாம் ஆண்டு தமிழ் மாதம் பங்குனி பதினைந்தாம் தேதி, மார்ச் மாதம் இருபத்து ஒன்பதாம் தேதி அன்று சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். ஏழரை சனி என்றாலே எல்லோருக்கும் ஒரு நடுக்கம், ஒரு பயம், ஒரு அச்சம். என்ன நடக்கப் போகிறதோ, சனி பகவானால் எத்தனை கொடுமைகள் நிகழப் போகிறதோ என்ற ஒரு பயத்திலே மக்கள் இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. சனி பகவானை கர்மக்காரகன் என்றும் நீதிமான் என்றும் அழைப்பார்கள். ஏன் சனிக்கு பகவான் என்றும் ஈஸ்வரன் என்றும் சனீஸ்வரன் என்றும் அழைக்கிறார்களே, அது ஏன்? சனி பகவானை மக்கள் வெறுக்கிறார்கள். அதற்கு காரணம் அவர்கள் செய்தும் குறைகளை, அவர்கள் செய்த தவறுகளை தண்டிக்கும் விதத்திலே சனி பகவான் சிரமங்களையும் கஷ்டங்களையும் வேதனைகளையும் கொடுக்கின்றார். அது புரியாமல் சனி பகவானை வெறுக்க அவர் காசி க்ஷேத்திரம், அதாவது பைரவ க்ஷேத்திரத்தில் சென்று தவம் இருக்கிறார். அப்போ பைரவர் மனமுவந்து சனி பகவானுக்கு ஈஸ்வரன் ஈஸ்வர பட்டத்தை கொடுத்து சனீஸ்வரா என்று அவரை அழைக்கும்படி செய்கிறார். ஆக நீதியை காக்க வேண்டும், தவறுகள் மக்கள் செய்யக்கூடாது, தவறுகளை செய்யக்கூடியவர்களை தண்டித்து அதை உணரும்படி செய்ய வேண்டும் என்ற ஒரு காரணத்தினால் நவ கிரகங்களிலே மிக முக்கியமாக சனி பகவான் கருதப்படுகிறார். சனீஸ்வரனுக்கு இரண்டரை வருடத்துக்கு ஒரு முறை அவர்கள் ஒவ்வொரு ஆலயத்திலும் அவரை போற்றி அவருக்காக வேள்விகள் நடத்தி மக்களுக்கு நன்மைகள் செய்யும்படி, மீண்டும் தவறுகள் செய்யாமல் வாழும்படி உணர்த்துவதற்காகத்தான் அந்த வேள்விகள் சடங்குகள் அனைத்தும். ஆக தீய கர்மத்திற்கு ஏற்றபடி தீய பலன்களையும் நல்ல கர்மங்களை செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல பலன்களையும் கொடுக்கக்கூடியவர் சனி பகவான். மனிதனின் வாழ்க்கையில் மூன்று முறை மூன்று சுற்றுகளில் வலம் வருகிறார். முப்பது வயது, அடுத்து முப்பது வயதுக்குள் ஒரு முதல் சுற்று, முப்பது வயதுக்கு மேல் இரண்டாவது சுற்று, அறுபது வயதுக்கு மேல் மூன்றாவது சுற்று என்று மூன்று முறை வலம் வருகிறார். இதை மங்கு சனி, பொங்கு சனி, மரணச்சனி அல்லது குங்குச்சனி என்று அழைக்கப்படுகிறது. இளம் வயதிலே சனி பகவான் வரும்பொழுது சிரமங்கள் வரும். ஏன்னா அவரவர்கள் கர்மாக்களுக்கு ஏற்றபடிதான். இளம் வயது என்பது படிப்பு காலம், வேலை தேடுவதனுடையது, திருமண காலம், இதெல்லாம் அந்த சமயத்தில் வரும்பொழுது சற்று இடர்பாடுகள் வரும், அவர்களுடைய கர்ம வினைகளுக்கு ஏற்ப. அவ்வளவுதான். நல்ல கர்மாக்களை செய்திருந்தால் ஏழரை யாரையுமே பாதிக்காது. நல்ல விஷயங்கள் சொல்லுவார்கள், ஏழரை சனியிலே எனக்கு நல்ல திருமணம் நடந்தது, நல்ல வேலை கிடைத்தது, பெண் குழந்தை பிறந்திருக்கிறது, ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது, குழந்தை பாக்கியம் ஒன்றுக்கு இரண்டாக கிடைத்திருக்கிறது, ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்தில் வேலை மாற்றம் கேட்டேன், அதுவும் கிடைத்து விட்டது, இந்த ஏழரை சனியில்தான் நான் வீடு கட்டினேன் பல லட்சங்கள் செலவு செய்து என்றெல்லாம் சொல்கிறார்கள். அது எப்படி? அவர்களுக்கு பூர்வ ஜென்ம புண்ணியம், அதாவது ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த பூர்வ புண்ணியஸ்தானம் நன்றாக இருக்க வேண்டும். அது என்ன? பூர்வ ஜென்மத்திலே நாம் நல்ல கர்மாக்களை செய்திருக்க வேண்டும். அந்த அதிபதி தசை நடத்தும் காலத்திலே ஏழரை சனி வந்தால் அவர்களை பாதிப்பது இல்லை. அவர்களெல்லாம் இதை செய்வார்கள். ஆக சனி பகவான் ஏழரை நடத்துகிறார் என்று பயப்படவே வேண்டாம். அவருக்கு மூன்று பார்வை இருக்கிறது அல்லவா? மூன்றாம் பார்வை, ஏழாம் பார்வை, பத்தாம் பார்வை. சனி இருக்கும் இடம் என்பது ஸ்திரப்படும், அது பலப்படுத்தப்படும். அவர் பார்க்கும் பார்வை சிரமங்களை கொடுக்கும். அது சந்திரனுக்கு எத்தனாவது பாவம், எத்தனாவது வீடு என்பதை பொறுத்தும், லக்னத்திற்கு அது எத்தனாவது பாவம் என்பதை பொறுத்தும், அதற்குண்டான உயிர்காரகத்துவங்கள் பாதிக்கப்படும், பொருள்காரகத்துவங்கள் இழக்கப்படும், நிறைய சிரமங்கள் வரும். ஆக பார்க்கும் இடம் பாழ் என்று சொல்வார்கள். அதிலும் பத்தாம் பார்வையில் சில நன்மைகளும் நடக்கிறது. அதுதான் அவர்களுக்கு தசாபுத்திகளை பொறுத்து அவருக்கு என்ன தசை நடக்கிறது. இப்போது ஏழரை சனி வரும் பொழுது அட்டமாதி தசை, எட்டாம் அதிபதி தசை, ஆறாம் அதிபதி தசை, அல்லது அந்த இடத்துல இருக்க எட்டாம் இடத்தில் அந்த எட்டாம் அதிபதி நின்று நடத்தக்கூடிய தசையாக இருக்கும்.
அந்த மாதிரியெல்லாம் இருந்தால் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். ஆனால் நல்ல கர்மாக்களை செய்யக்கூடியவர்களுக்கு அது அந்தளவு பாதிப்பை தராது. அதனால்தான் ஒவ்வொரு ராசியிலும் சனி பகவான் இரண்டரை ஆண்டுகள் பயணிக்கிறார். அவர் மிகவும் மந்தன் சொல்லுவாங்க. இந்த சனி பகவான் பிறந்த கதையே தெரியும். எப்படின்னா, சூரிய பகவான் வந்து அவருடைய அனல் தாங்க முடியலை உஷைக்கு. தன்னை போலவே ஒரு பெண்ணை உருவாக்கி வைத்துவிட்டு மறைந்து விடுகிறாள். அது சூரிய பகவானுக்கு தெரியாது. மனைவிதானே என்று அவளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அந்த காலத்திலே சனி பகவான் குழந்தையாக அவருக்கு பிறக்கிறார். அப்போது அந்த சனி பகவானை பார்ப்பதற்காக சூரிய பகவானே போகிறார். போகும் பொழுது அவருடைய பார்வை சூரியனுடைய ஒளியே மங்கி போய்விடுகிறது. அப்போது எப்பேற்பட்ட இருட்டுத்தன்மை இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். அதனால்தான் சூரியனும் சனியும் சேர்ந்திருக்கக்கூடிய பாவகத்திலே யாரொரு ஜனன ஜாதகத்தில் இருக்கிறதோ, ஒருவேளை அது குருவின் பார்வை இல்லாமல் இருந்தால் தந்தைக்கும் பிள்ளைக்கும் கருத்து வேற்றுமை இருக்கும், அல்லது தந்தையும் மகனும் பிரிந்து வாழ்வார்கள் என்று சொல்கிறது ஜாதக சாஸ்திரமே. எல்லோருக்கும் புரியும். சூரியன் சனி சேர்ந்திருந்தால் தந்தைக்கும் பிள்ளைக்கும் ஆகாது, அல்லது வேறொரு இடத்துல படி பிரிஞ்சிருந்து படிப்பார், அப்புறம் வேலைக்கு போயிடுவார். அப்போ அப்பப்போ ஃபோனில் தான் பேசிக்க முடியும் அந்த அளவு. அதற்கு காரணம் இதுதான். ஆக சனி பகவான் வந்து சில நற்காரியம் செய்தவர்களுக்கு நன்மையை கொடுக்கிறார். அப்போது இந்த சனி பகவான் கொடுக்கும் தொல்லைகளிலிருந்து நாம் எப்படி விடுபட முடியும்? இனியாவது நம்மை நாம் திருத்திக் கொள்ள வேண்டும். தாய் தந்தையை மதிக்க வேண்டும். சந்திரன் அந்த இருக்கும் ராசியிலே சனி பகவான் கோச்சாரத்தில் வரும் பொழுது தாய்க்கு உடல்நிலை பாதிக்கப்படும். அங்கிருந்து அவர் பார்க்கும் பத்தாம் பார்வை தந்தையை கண்ட உயிர்கண்டத்துக்கு ஆளாக்கும். ஆகையினால் தாயினுடைய மாங்கல்யத்துக்கு குறைபாடு வரும். அவர் பார்க்கக்கூடிய மூன்றாவது பார்வை சகோதர சகோதரிகளை பாதிக்கும். கல்விக்காக நிறைய செலவுகளை செய்ய வேண்டி வரும். ஏழாம் பார்வையாக களத்திரஸ்தானத்தை பார்ப்பதால் மனைவிக்கும் அவருக்கும் மனஸ்தாபம் வரும். அவர்களிடத்திலே ஒற்றுமை குறைவு ஏற்பாடும். ஆகையினால மருத்துவ செலவுகள் அதிகமாகும். இப்படி ஒவ்வொரு பாவக காரகத்துவங்களுக்கு தக்கபடி நமக்கு நன்மைகளும் தீமைகளும் ஏற்படும். அதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா, அமாவாசை முறையாக தர்ப்பணம் கொடுக்கணும். ஏன்னா சனி என்றாலே கர்மாதிபதி, கர்மங்களுக்கு அதிபதி அவன். ஆக முன்னோர்கள் அவர்களை மதிக்க வேண்டும். அவர்களுக்கு வேண்டிய இந்த அமாவாசை தர்ப்பணம் என்பதை முறையாக கொடுக்க வேண்டும்.
அது மட்டுமல்ல, திருநள்ளாறு சென்று சேவிக்கலாம், பைரவரை வழிபாடு செய்யலாம். வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசொரு திங்கள் முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டுடனே ஆசொரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார்க்கு அவர்க்கு மிகவே. இந்த பாசுரத்தை தினப்படி சேவிப்பது மிகவும் சிறப்பு. அது மட்டுமா, விரதம் மட்டும் ஆகாது, காகத்திற்கு உணவு எள் கலந்து வைக்கிறது அதுவும் விசேஷம். எல்லாவற்றையும் விட ஆதரவற்ற முதியோர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். ஏன்? சனி என்றால் முதிர்ச்சி, ஆக சனி என்றால் ஊனம், சனி என்றால் மந்தம். அப்ப என்ன பண்ணணும் நாம? ஆதரவற்ற முதியோர்கள் இருக்கக்கூடிய காப்பகத்திற்கு உணவு தானம் பண்ணுவது மிக அவசியம். நல்லெண்ணெய், ஏன்னா எள்ளு வந்து அவருக்குடைய தானியம் இல்லையா? அதனால் இந்த ஏழரை சனி நடக்கும் பொழுதும் அஷ்டமச்சனி நடக்கும் பொழுது அர்த்தாஷ்டம சனி நடக்கும் பொழுது எது எப்படியோ போகட்டுங்க, இதை வந்து எப்பயுமே நாம் செய்யக்கூடிய ஒரு அழகு நம்மை நாம் ஆக்கிக்கொள்ளணும். எந்த இடத்துலையாவது சனி பகவான் இருந்துட்டு போகட்டுமே, ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டியோ மாதத்துக்கு ஒரு வாட்டியோ கொஞ்சம் நல்லெண்ணெய் வாங்கி கொடுக்கலாமே. ஆக நல்லெண்ணெய் வாங்கி முதியோர் இல்லத்துக்கு கொடுக்கறதும், கடைநிலை ஊழியர்கள் இருக்கிறார்கள் இல்லையா, அந்த ரோடு பெருக்கிறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறவங்க, அவங்களுக்கெல்லாம் உதவுறது, அவர்களை இழிவாக பேசாமல் இருப்பதும், வேலை செய்யக்கூடியவர்களுக்கு போதிய சம்பளம், அதற்கு போனஸ் கொடுத்து உதவுதல். அதனால் என்னாச்சு, அவங்களுக்கு வருமானம் பெருகும், அதில் குறைகள் வராது. அவர்களுடைய குடும்பத்திற்கு உதவுதல். அனாதை பிணங்கள் இருக்கிறதல்லவா, அந்த அந்த அனாதை பிணங்களை தகனம் செய்ய உதவி செய்தல். மாற்றுத்திறனாளிகள், ஏன்னா அவரே ஊனம்னு சொல்லுவாங்க சனி பகவானை. அப்போது மாற்றுத்திறனாளிகள் மனம் கோணும்படி பேசக்கூடாது, அவர்களை புகழ வேண்டும், அவர்களுடைய திறமையை போற்ற வேண்டும். அவர்களுக்கு வேண்டுமானால் சில உதவிகள் செய்யலாம். கண் தெரியாத இருக்கிற முதியோர்களுக்கு கண்ணு கண்ணாடி வாங்கி கொடுக்கிறது, வாக்கிங் ஸ்டிக் வாங்கி கொடுக்கிறது, அவர்களுக்கு வண்டி வாங்கி கொடுத்து உதவுறது, ஆதரவற்ற அநாத குழந்தைகள் காப்பகத்திற்கு போய் இந்த கழிப்பிடம் கற்றி கொடு கட்டி கொடுத்து உதவுறது, இதெல்லாமே ரொம்ப மிக முக்கியமான ஒரு நிகழ்வுகள். அதாவது நம்ம செய்யக்கூடிய செயல்கள். இதை பண்ணினா அது மட்டும் இல்லைங்க, இந்த பணம் இல்லைங்க, எங்ககிட்ட ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எங்களால் முடியாது, பரவாயில்ல, அவர்களுக்கு வேண்டிய சின்ன சின்ன உதவிகளை செய்யலாமே. இந்த கழிப்பிடம் க்ளீன் பண்ணுறோம் இல்லையா, இந்த சானிட்டரி பொருள்கள், அந்த பொருள்களை வாங்கி கொடுக்கலாம். தயிர் சாதம் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் போய் தானம் பண்ணலாம். சனிக்கிழமையில் சனி பகவானுக்கு நல்லெண்ணெயில் எள் போட்டு தீபம் போட்டு வணங்கலாம். எள் சாதம் செஞ்சு நைவேத்தியம் பண்ணி தானமாக கொடுக்கலாம் எல்லாருக்கும். பைரவருக்கு தீப வழி தீபம் போட்டு வணங்குறது மிக சிறப்பு. பிரதோஷ காலத்தில் சிவனை வழிபடுங்க. இதை விட வேற என்ன வேணும்? எல்லாவற்றிற்கும் முடிவு கட்டக்கூடியவர் சிவபெருமான் தான். திருவண்ணாமலை போய் சுற்றினால் அனைத்திற்கும் வழி கிடக்கும். ஆனால் இறைவனை வணங்கினால் மட்டும் போதாது, ஏழைகளுக்கு வேண்டிய உதவிகளை செய்து தான தர்மத்தை செய்தால் சனி பகவான் நம் வாழ்க்கையில் எத்தனை முறை வந்தாலும் இன்னல்களை கொடுக்கவே மாட்டார் என்று சொல்லி வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.